Japan ஐச் சேர்ந்த நாற்பத்தோரு வயதான ஹோஷி தஹாயுகி Tokyo வில் அழகு சாதன பொருட்களின் விற்பனை நிலையங்களை நடத்தி வந்தவர். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திற்கு வந்த அவர் பனை ஓலைச்சுவடி நாடி ஜோதிட அமர்வில் கலந்து கொண்டார். அவரது பெயருக்கு வந்த ஓலைச்சுவடியில் கடந்த காலத்தில் இமயமலையில் வாழ்ந்ததாகவும் நிகழ்காலத்தில் இந்து ஆன்மீக வழியில் பயணிக்க அறிவுறுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதை எண்ணியபடியே Japan உக்கு திரும்பிய ஹோஷி தகாயுதிக்கு விசித்திரமான கனவு வந்திருக்கிறது. கடந்த காலத்தில் உத்தரகண்டில் இருப்பது போல் காட்சி தென்பட அந்த கனவு தனது வாழ்க்கையையே மாற்றிவிட்டதாக கூறியிருக்கிறார் ஹோஷி தகாயுகி. தனது தொழிலை நிர்வாகிகளிடம் ஒப்படைத்த அவர் முழு நேர சிவபக்தராக காவி உடைக்கும் மாறினார். Tokyo வில் சிவனுக்காக கோயில் ஒன்றை கட்டி பூஜைகளையும் செய்து வருகிறார். பாலகும்ப குருமேனி என்ற பெயரால் அறியப்படும் அவர் இருபது சீடர்களுடன் இந்தியா வந்து கன்வர் யாத்திரையில் பங்கெடுத்துக் கொண்டார். அத்துடன் கன்வர் யாத்திரைக்கு வரும் பக்தர்களுக்காக டெராடூனில் இரண்டு நாள் உணவு முகாமையும் நடத்தி வருகிறார். புதுச்சேரியில் முப்பத்தைந்து ஏக்கர் நிலத்தில் பெரிய சிவன் கோயிலை கட்ட உள்ளதாகவும் உத்தரகாண்டில் ஆசிரமத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறார். ஜப்பானிய தொழிலதிபர் ஒருவர் தமிழகத்தில் மனமாற்றம் அடைந்து சிவபக்தராக வலம் வருவது பலரையும் வியக்க வைத்துள்ளது.